வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ஐ பி பி எல் பிரிட்டானியா கம்பெனியில் முறைகேடுகளை கண்டித்து தேமுதிக சார்பில் மீண்டும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். புளிச்சப்பள்ளத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிக மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் பேச்சு. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த புளிச்சப்பள்ளத்தில் இயங்கி வருகின்ற ஐ பி பி எல் பிரிட்டானியா கம்பெனியின் பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தொழிற்சங்கங்கள் இயங்கி வருகின்றது. இந்நிலையில் தேமுதிக தொழிற்சங்க செயலாளர் ஜெய்சங்கரை அந்த நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளாமல் பணி நீக்கம் செய்துள்ளது. இதனை கண்டித்து இன்று தேமுதிக மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் எல் வெங்கடேசன் பேசும்போது, வருகின்ற பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த கம்பெனியில் பல்வேறு முறைகேடுகளை கண்டித்து கம்பெனியின் எதிரில் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தேமுதிக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்தார். ஆர்ப்பாட்டத்தையொட்டி நூற்றுக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்ட நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட குழந்தைகளுடன் கூடிய பெண்கள் உட்பட பலரை போலீசார் வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்று கைது செய்வதாக கூறி வேனில் ஏற்றினார்கள். பின்பு பேச்சுவார்த்தைக்கு பின்பு போலீசார் அனைவரையும் விடுவித்தனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டதால் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டது.